போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் திமுக அதன் கூட்டணி கட்சிகளுக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டுள்ளதாக முன்னாள் அமைச்சரும் எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான RB Udhayakumar விமர்சனம் செய்திருக்கிறார். மதுரை பெத்தானியாபுரத்தில் விடியா அரசை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, எம்எல்ஏக்கள் ராஜன் செல்லப்பா, பெரிய புள்ளான் ஆகியோர் பங்கேற்று ஆர்ப்பாட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar, தமிழக மக்களின் நலனுக்காக ஆதரவாக போராட்டம் நடத்தும் ஒரே கட்சி அதிமுக மட்டுமே என்று கூறினார். போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டுள்ளதாகவும் விமர்சனம் செய்தார்.
இன்னைக்கு மத்திய அரசிலிருந்து இன்றைக்கு நிவாரணமாக ஒத்த பைசா பெற முடியவில்லை என்று தன்னுடைய இயலாமையை ஒப்புக்கொள்கிற திமுக அரசு வாங்க முடியலன்னு 38 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வச்சு சொல்றீங்களே, உங்களுக்கு வெட்கமா இல்ல? 38 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ராஜினாமா செஞ்சுட்டு போக வேண்டாமா? தன்னுடைய இயலாமையை இன்றைக்கு அனுதாபமாக மாற்ற முனைகிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, இதே 38 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே இருந்தால் எங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு உயிரை இழந்து, பயிரை இழந்து, வீடை இழந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நிவாரணம் கொடுத்து விட்டு நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வாருங்கள், வாருங்க பிரதமர் அவர்களே என்று சொல்லுகிற நெஞ்சுறுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு.
இதைத் தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, சமூக விரோதிகள் அனைவரும் திமுகவில் அங்கம் வகிக்கிறார்கள் எனவும், சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால் 2026க்கு முன்னரே திமுக ஆட்சி கலைக்கப்படும் எனவும் கூறினார்.
ஸ்டாலினுடைய ஆட்சியிலும் இந்த மாதிரி சமூக விரோதி பூரா கூடிவிட்டார்கள். எனவே இந்த ஆட்சியை விரைவிலே வீட்டுக்கு அனுப்பணும். 26 இல்லனே, 26 இல்லனே, அதுக்கு முதல்ல இந்த ஆட்சி கலைக்கப்பட்டுருவாங்க, கலைச்சிருவாங்க. எனவே வர்ற தேர்தலில் ஆனா நம்மளில் ஒருவர் நமக்கானவர், நம்மளில் ஒருவர் நமக்கானவர், நம்மளுடைய நலன் தெரிஞ்சவர் நம்ம எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியாரை முதல்வராக கொண்டு வர நாமெல்லாம் சூளுரை ஏற்க வேண்டும், சூழலை ஏற்க வேண்டும்.